அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல 11வது சைவ சாஸ்திர நூல்கள்ல இருக்கக்கூடிய கொடிக்கவி அப்படின்ற நூலை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டே வரோம். இது எல்லாத்தையுமே ஒரே பதிவா பதிவிட்டு வெளியிட்டிருக்கலாம். ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு நூலையும் தனியா பார்க்கும்போது சில தகவல்களை நம்மளால உள்வாங்கிக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில தான் ஒவ்வொரு காணொலியா நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். இன்னும் ஒரு 3 நூலோட இந்த சைவ சாஸ்திர நூல்கள் தொடர்பான காணொலி வந்து நிறைவு செய்ய போறேன். இன்னைக்கு வந்து 11வது நூலா இடம்பெற்ற கொடிக்கவி அப்படின்ற நூலை பத்தி தான் பார்க்க போறோம். ஆசிரியர் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், உமாபதி சிவாச்சாரியார். இந்த நூல்ல வந்து பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 4 பாடல்கள் தான். ரொம்ப ரொம்ப குறைவான பாடல்கள், ரொம்ப சிறிய நூல் அப்படின்னு இதை சொல்லலாம். ஆனா இந்த நூலுக்கான வேறு பெயர் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம சைவ சாஸ்திர நூல்கள்ல நம்ம பார்த்துட்டே வந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு 10 நூல்களை பார்த்துருக்கோம். அந்த 10 வீடியோவும் நான் தனித்தனியா அந்த நூலை பத்தி தனியா நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவா மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஆனா எந்த நூலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேறு பெயர் அப்படின்னு ஒண்ணு நம்ம பார்த்ததே இல்லை. ஆனா அந்த கொடிக்கவிக்கு மட்டும் பஞ்சாக்கர பாசுர நூல் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து வழங்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த 4 பாடல்கள்ல 2 பாடல்கள் வந்து பஞ்சாக்கர பாசுர அந்த பாசுரங்கள் தொடர்பா இருக்கிறதுனால மிகுதியா இதை மட்டுமே பேசுறதுனால அதுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்க. எந்த பேர் அப்படின்னா பஞ்சாக்கர பாசுர நூல். அந்த வேறு பெயரை கொண்டது அந்த கொடிக்கவி. நூலினுடைய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ முதல் பாடல், அந்த இருக்கக்கூடிய 4 பாடல்ல முதல் பாடல் வந்து கட்டளை கலித்துறை யாப்பாலையும், மீதி இருக்கக்கூடிய 3 பாடல்கள் வந்து நேரிசை வெண்பா யாப்பாலும் பாடப்பட்டிருக்கு. முதல் பாடல்ல வந்து என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னா, மயா தீதனாகிய இறைவன், ஆன்மா, பாசம் இந்த முப்பொருளினுடைய இயல்பையும் உண்மைகளையும் சொல்றதுதான் அந்த முதல் பாடல். அப்ப மயாதீதனாகிய இறைவன், ஆன்மா, பாசம் இப்படி சொல்லக்கூடிய முப்பொருள்களுடைய இயல்பையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் சொல்லக்கூடியதுதான் முதல் பாடல். இரண்டாவது பாடல் இறைவனுடைய நாமமாகிய சூக்கும பஞ்சாக்கர பொருளையும், மூன்றாவது பாடல் இறைவனுடைய மயா தீதனானவன், இறைவன் வந்து மயா தீதனானவன் அப்படின்றத வலியுறுத்துற அடிப்படையிலும் மூன்றாவது பாடலை அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது பாடலை சூக்கும பஞ்சாக்கர பொருள், அந்த பொருளை வந்து இறைவனுடைய அந்த நாமத்தை சொல்லும் போது அதை சொல்றாங்க, அதனுடைய சாராம்சத்தை சொல்ற மாதிரி இருக்கு. நான்காவது பாடல் வந்து தூள சூக்குமம் ஆதி சூக்கும் பஞ்சாக்கரங்களை உச்சரிக்கக்கூடிய முறை, சிந்திக்கக்கூடிய முறை, அவற்றினுடைய பயன், இதை பத்தி எல்லாம் அந்த நான்காவது பாடல், அந்த இறுதி பாடல்ல அவர் வந்து பேசியிருக்காரு.
தில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துல கொடி ஏற்றுவதற்காக பாடப்பட்டதுனால இந்த நூலுக்கு வந்து கொடிக்கவி அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கு. ஏன்னா நம்ம அதிலேயே நம்மளால் பார்க்க முடியும். மிக ரொம்ப ஒரு சிறிய நூலா இருந்தாலும் சைவ சித்தாந்தத்தினுடைய உட்கருத்தை விளக்கக்கூடிய நூலா இது வந்து அமையுது. தில்லையில இருக்கக்கூடிய அந்தணர்கள் வந்து உமாபதி சிவாச்சாரியார் மீது வந்து பகை உணர்வு ஏற்படுது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்படுது. அதனால வந்து தில்லையில இருக்கக்கூடிய அந்தணர்கள் வந்து கொடியேற்றும் போது கொடி ஏறாமல் நிற்குது. அந்தணர்கள் வந்து அந்த கொடி ஏத்துறாங்க. அப்படி கொடி ஏற்றும் போது அந்த கொடி வந்து ஏறாமல் நிற்குது. அப்ப அசரீரினுடைய வாக்கின்படி உமாபதி சிவத்தை வந்து அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அதே மாதிரி அழைச்சிட்டு வரும்போது இவர் வந்து கொடி ஏற்றுறாரு. அதே மாதிரி கொடி இவர் ஏற்றும் போது அது ஏறுது. அதனால இதுக்கு வந்து கொடிக்கவி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அதே மாதிரி திருவைந்து எழுத்தினுடைய சிறப்பை இந்த நூல் வந்து பாடுது. இந்த தகவலோட இந்த கொடிக்கவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைவ சாஸ்திர நூல்கள்ல 11வது நூலா இடம்பெற்ற இந்த கொடிக்கவி அந்த நூல் பற்றிய தகவல் வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.